காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை குறித்து அவதூறு பேசி வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து சீர்காழியில் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் காட்டிக் கொடுக்கும் எட்டையப்பன் போல் செயல்படுகின்றார் அண்ணாமலை என மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் சுதா குற்றச்சாட்டு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பழைய பேருந்து நிலையம் அருகே மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா, மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார், மாநில பொதுச் செயலாளர் கனிவண்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்பு. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை குறித்து அவதூறாக பேசி வரும் தமிழ்நாடு மாநில பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா கண்டன உரையில் பேசுகையில், பிற்படுத்தப்பட்டவர்களின் தலைவராக செயல்படும் செல்வ பெருந்தகை குறித்து அவதூறு பேசி வரும் அண்ணாமலைக்கு கண்டனம் தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சியில் குற்ற பின்னணியில் உள்ள நபர்களை கட்சியில் இணைத்து அண்ணாமலை செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். வட மாநிலங்களில் நடைபெற்ற கலவரங்களை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த முயற்சிக்கும் அண்ணாமலையை வன்மையாக கண்டிக்கின்றோம் என தெரிவித்தார். நடந்து முடிந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலையை மக்கள் ஏற்கவில்லை. எட்டையப்பன் போல் செயல்படுகின்றார் அண்ணாமலை. தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் காட்டிக் கொடுக்கும் எட்டையப்பன் போல் செயல்படுகின்றார் அண்ணாமலை என பாராளுமன்ற உறுப்பினர் சுதா குற்றச்சாட்டு. பாரதிய ஜனதா கட்சியில் பல்வேறு குற்றவாளிகளை அடைக்கலம் கொடுத்து தமிழக மக்களையும் தமிழ்நாட்டையும் சீர்குலைக்கும் எண்ணத்தோடு நீங்கள் செயல்படுவீர்கள் என்றால் தமிழக மக்கள் ஒன்று கூடி உங்களை விரட்டி அடிப்பார்கள் என தெரிவித்தார். ஆருத்ரா நிதி நிறுவனத்தின் மோசடி செய்தவர்களுக்கு பாஜகவில் முக்கிய பதவி கொடுத்து இந்து மக்களின் வரிப்பணத்தை சுரண்டிய பங்கு பாஜகவிற்கு கொண்டு என குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் இருந்து மக்களின் வரி பணத்தை சூறையாடுபவர்களை ஆதரிப்பீர்கள் என்றால் தமிழக மக்கள் உங்களை சும்மா விட மாட்டார்கள் என தெரிவித்தார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் அண்ணாமலை ஜெயிலுக்கு செல்வது உறுதி என தெரிவித்தார். தமிழகத்தின் ஒட்டுமொத்த மக்களின் பணத்தை கொள்ளையடித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இந்திய மக்களுக்கு எதிராக துரோகம் செய்த மோடி, அமித்ஷா அவர்களும் விரைவில் சிறை செல்வார்கள் என தெரிவித்தார்.
அண்ணாமலை ஒரு பித்தலாட்டம், அண்ணாமலை ஒரு பொய், அண்ணாமலை என்ற ஒரு மோசமான பிம்பம் தமிழக மக்களையும் தமிழக பண்பாட்டையும் தமிழ் மண்ணையும் வெளி உலகத்துக்கு தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார். எங்க போனாலும் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியில்லை, தமிழ்நாடு சரியில்லை என்று தமிழ் எட்டையப்பன் போல் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். உங்கள் செயல்பாடுகளை நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பல்வேறு குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து நம்ம தமிழக மக்களையும் தமிழ்நாட்டையும் சீர்குலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டீர்கள். ஆனால் தமிழக மக்களே திரண்டு உன்னை விரட்டி அடிப்பார்கள்.
பேசாதே பேசாதே, எங்கள் தலைவரை அவதூறாக பேசாதே.
மோதாதே, மோதாதே, காங்கிரஸ் தலைவரை மோதாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அண்ணாமலையை கண்டிக்கின்றோம், பாஜகவை கண்டிக்கின்றோம், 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 மோடி அரசை கண்டிக்கின்றோம், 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 பாஜகவை கண்டிக்கின்றோம்.